அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி அறுபத்தி எட்டாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரிய ஒளியோட கதிர்வீச்சை பாருங்க. ஜெட்டு போன மேனிக்கு இருக்கு பாருங்க. அப்படியே அப்பா கேமரா எங்கே வரைக்கும் செல்லு ஜூம் பண்ணது அவ்வளோ தூரத்துக்கும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சூரியன். பாருங்கள், நான் சொன்ன மணிக்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் சூரியன் நகண்டு வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ எடுத்தப்போ நூற்றி அறுபத்தெட்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ எடுத்தப்போ சூரியன் வந்து மரத்துக்கு இந்த சைடில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நமக்கு ரைட் சைடில், மரத்தோட லெஃப்ட் சைடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரைட் சைடுக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருப்பி மரத்தை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மரத்தை விட்டு விலகி போனது. மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இருக்குது. தென்னை மரத்துக்கு முன்னாடி ஒரே மணிக்கு நீல நிறத்துலேயே இருக்குது. அப்படியே சூரியனை நெருங்கையில் நிறம் மாறுது ஃப்ரெண்ட்ஸ் வானத்தில். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.